அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களால் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். பாதணியும் இன்றி ராமன் நடந்து செல்வதற்கும் தவ உடை அணிந்திருப்பதற்கும் என்ன காரணம் என்று மக்கள் தமக்குள்ளே கேள்விகளை எழுப்பிய வண்ணம் துன்புற்று வருந்துதல். பாடல் எண் 540. தவமைந்தன் அவன் எதற்கோ தரைநடையாய் போகின்றான், தவம் புரிவோர் போல் அவன் ஏன் தவ உடையோன் ஆகின்றான், எவர் குற்றம் செய்தனரோ இனியனும் ஏன் நோகின்றான், உவமையில்லான் இவை செய்தேன் உயிர் வருந்த வேகின்றான். இதுவே அந்த 540வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவமைந்தன் அவன் எதற்கோ தரைநடையாய் போகின்றான் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தந்தை தயரதரை கடைசியாக ஒருமுறை கண்டு வணங்கி விடைபெறும் நோக்கத்துடன் ராமன் கைகேயி அன்னையின் அரண்மனையை நோக்கி நடந்த காட்சியை அரண்மனையில் வாழும் மக்களும் அருங்காவல் பணி செய்யும் காவலர்களும் அரண்மனையில் நடந்த பட்டம் சூட்டு விழாவினை காண்பதற்காக வருகை செய்திருந்த மக்களும் கண்டு வருந்தினர். அவ்வாறு கண்டு நின்ற அவர்களது உள்ளத்துள்ளே பல்வேறு கேள்விகளும் எழுந்து அவர்களது துன்பம் மேலும் மேலும் பெருகி போனது. ராமன் கால்நடையாய் நடந்து சென்றதை கண்ட அவர்கள் அயோத்தி செய்த தவத்தின் பயனாய் தோன்றியவன் என்று பெருமைப்படும் வண்ணம் குணக்குன்றாக திகழும் அயோத்தியின் தவ புதல்வனாம் ராமன் ஏன் இவ்வாறு தேர் எதையும் பயன்படுத்தாமல் கால்நடையாய் நடந்தே செல்கிறான் என்று அவர்களுக்குள்ளே எழுந்த முதல் கேள்வியை அவர்கள் எழுப்பினார்கள். தவம் புரிவோர் போல் அவன் ஏன் தவ உடையோன் ஆகின்றான்? அக்கேள்வியை தொடர்ந்து அவர்களது அடுத்த கேள்வியும் எழுந்தது. தவம் புரியும் தவத்தோர் அணிகின்ற உடையினை போல் ராமனும் ஏன் தவ உடை அணிந்த தோற்றத்தில் காணப்படுகின்றான் என்ற கேள்வி அந்த மக்களுடைய அடுத்த கேள்வியாக தோன்றியது. எவர் குற்றம் செய்தனரோ இனியனும் ஏன் நோகின்றான்? அதைத் தொடர்ந்து இந்த நிலை ஏன் ராமனுக்கு ஏற்பட்டது? ஏதோ பிழை நேர்ந்திருக்கிறது. எவரோ செய்த குற்றத்தால் அக்குற்றத்துக்கு தண்டனையை தானே ஏற்றுக்கொள்பவன் போல் ராமன் ஏன் தன்னையே நோக வைத்துக் கொள்கிறான்? உவமையில்லான் இவை செய்தேன் உயிர் வருந்த வேகின்றான்.
தன்னை எந்த உவமைக்குள்ளும் கட்டுப்படுத்த முடியாத வகையில் தனக்கு உவமை இல்லாதவனாய் திகழும் ராமன் தன்னையே வருத்திக் கொள்வதன் மூலம் தனது உயிரை வருத்தி துன்பத்துள் வேக வைப்பது மட்டுமல்ல, அவனை மிகவும் நேசிக்கும் எம் போன்ற யாவருமே தத்தம் உயிரையும் வேக வைக்கும் துயரை அவன் ஏன் அடைய வைக்கின்றான் என்று அந்த மக்கள் தமது உள்ளத்துள்ளே பேசியவாறு வருத்தம் அடைந்தனர். இதுவே இந்த 540வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 541வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.